திருமுருகாற்றுப்படை என்பது தமிழின் தொன்மையான சங்க இலக்கியங்களில் ஒன்றாகிய பத்துப்பாட்டு நூல்களில் இடம்பெற்ற அருள் நிறைந்த பாடல். முருகப்பெருமானின் அருளை பெற்ற ஒருவன் அந்த அருளை நாடி நிற்கும் மற்றவர்களுக்கு முருகன் குடிகொண்ட திருத்தலங்களை சுட்டிக்காட்டும் விதமாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இது வெறும் பாடலாக அல்ல, துன்பத்தில் உழலும் மனித மனதிற்கு வழிகாட்டும் ஆன்மீக பயணமாக விளங்குகிறது. வாழ்க்கையில் துன்பம், குழப்பம், தோல்வி, பயம் என அனைத்தும் ஒரு சேர வந்து நிற்கும் வேளையில் மனிதன் தன்னை அறியாமல் இறைவனை தேடத் தொடங்குகிறான். அப்போது முருகன் நேரில் வந்து பேசுவதில்லை. ஆனால் அவன் அருள் பெற்ற ஒருவன் வாயிலாக இந்த வழிதான் என்று திசை காட்டுகிறான். அந்த வழிகாட்டுதலே திருமுருகாற்றுப்படை. முதலில் முருகன் திருப்பரங்குன்றத்தில் தோன்றுகிறான். இங்கே அவன் வீரனாக நிற்கிறான். தீமையை எதிர்த்து நிற்கும் துணிவையும் பயத்தை முறியடிக்கும் தைரியத்தையும் அவன் அங்கு மனிதனுக்கு அளிக்கிறான். வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது ஓடாமல் எதிர்கொள்வதே முதல் படி என்பதை அந்த திருத்தலம் சொல்லிக் கொடுக்கிறது. அதன் பின் அவருடைய வழி திருச்செந்தூருக்கு செல்கிறது. அலைகள் மோதும் கடற்கரையில் முருகன் நின்றிருக்கிறான். துன்பமும் இன்பமும் அலை போல வந்து போகும் என்பதையும் சோதனையின் நடுவிலும் நம்பிக்கையை விடக்கூடாது என்பதனையும் அவன் மௌனமாக உணர்த்துகிறான். போருக்கு பிறகும் கடற்கரையில் தங்கியிருப்பது வாழ்க்கை முழுவதும் அருளின் பாதுகாப்பு உண்டு என்ற நம்பிக்கையை கொடுக்கிறது. அதன் பின் பழனிக்கு திரும்புகிறது பாதை. இங்கே முருகன் துறவியாக நிற்கிறான். உலக ஆசைகளை துறந்து உண்மை அறிவை தேர்ந்தெடுத்த பாலகனாக அவன் காட்சியளிக்கிறான். வாழ்க்கையில் எதையாவது இழந்ததால் வருந்தும் மனதிற்கு இழப்பு அல்ல, இது உயர்வு என்று பழனி மௌனமாக போதிக்கிறது. பின்னர் சுவாமிமலை. இங்கே முருகன் குருவாக விளங்குகிறான். தந்தையையே சீடனாக்கி ஞானத்தின் உச்சமான பிரணவ பொருளை உபதேசித்தவன் அவன். அறிவு புத்தகத்தால் மட்டுமல்ல, அருளால் தான் மலர்கிறது என்பதை இந்த தலம் எடுத்துச் சொல்கிறது. அதற்கு பின் திருத்தணி. இங்கே போரின் கோபம் இல்லை, சாந்தி மட்டுமே நிறைந்திருக்கிறது. மனக்கலக்கம், பதற்றம், அவசரம் அனைத்தும் மெதுவாக விலகி உள்ளம் அமைதியை அடைகிறது. உண்மையான வெற்றி அமைதியில்தான் இருக்கிறது என்பதை திருத்தணி உணர்த்துகிறது. இறுதியாக பழமுதிர்ச்சோலை. இங்கே முருகன் இயற்கையோடு ஒன்றாக கலந்திருக்கிறான். மலை, மரம், மலர், பழம், பறவை எல்லாவற்றிலும் அவன் அருள் நிறைந்திருக்கிறது. இறைவன் கோயிலுக்குள் மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதும் பரவி நிற்கிறான் என்ற உண்மை இங்கே தெளிவாகிறது. இவ்வாறு திருமுருகாற்றுப்படை காட்டும் இந்த பயணம் வெளியில் செல்வதற்கான பயணம் அல்ல, அது மனித மனத்தின் உள்ளே நடைபெறும் பயணம். துணிவு, நம்பிக்கை, துறவு, ஞானம், அமைதி, நிறைவு என்ற 6 நிலைகளை கடந்து செல்லும் போது மனிதன் தன்னுள்ளேயே முருகப்பெருமானை காண்கிறான். அதனால்தான் திருமுருகாற்றுப்படை ஒரு பழைய இலக்கியம் மட்டுமல்ல, இன்று கூட துன்பத்தில் இருக்கும் மனிதனுக்கு வழி உண்டு, அருள் உண்டு, முருகன் உன்னோடு இருக்கிறான் என்ற நம்பிக்கை அளிக்கும் உயிருள்ள அருள்மொழியாக அது திகழ்கிறது. முருகனை வெளியில் தேட வேண்டியதில்லை. திருமுருகாற்றுப்படை செல்லும் பாதையை நடந்தால் நம் மனதிலேயே முருகன் குடிக்கொள்வான். முருகன் அருள் உங்களை தொட்டிருந்தால் லைக் செய்து முருகா என்று கமெண்ட் செய்யுங்கள். தினமும் இப்படியான தெய்வீக காணொளிகளுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.